நான் ஒருத்தன் கூட இருபது வருஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஊருக்கு நல்லவனா இருக்கிறவங்களாம் வீட்டுக்கு நல்லவனா இருக்க மாட்டாங்க.
என்ன விட்டு போவேன்னு தான் நானும் நினைக்கல.
ஆளை விடுசாமி, போதும். உன் கூட நான் மாரடிச்சது.
எல்லாம் கைய மீறி போச்சே, மனசு கேட்கல.
நான் என் குறை காலத்தையாவது மரியாதையா கழிச்சுக்கிறேன்.
என்ன விட்டு போவேன்னு தான் நானும் நினைக்கல.
இனி நீ இருக்கிற திசைக்கே நான் வரல.
எல்லாம் கைய மீறி போச்சே, மனசு கேட்கல.
வேலைக்கு போறான் வரான், இவளோட சேலையை விரிச்சு போட்டு அதுலயே தான் படுத்து கிடக்குறான். ஊடே அழ வீடு மாதிரி ஆயிடுச்சு.
எட்ட வந்து நின்ன என் புத்தி எட்டி பார்த்துச்சு. கத்தி தேவையில்ல உன் மௌனம் குத்தி சாச்சிச்சு.
நினப்பு வந்தா ஒரு புடவையில படுக்க மாட்டியா? தினம் ஒண்ணு ஒண்ணு எடுப்பியா?
என்ன ஏன் தனியா விட்டு போன?
அதுக்காக சின்ன பிள்ளை மாதிரி இப்படி அழுவியா?
இனிமே இப்படி பண்ணக்கூடாது.
ஏய், அரைஞ்சு போடுவேன்.
உறவே என் ஆசை உறவே, எரிஞ்சாலும் நினப்புல நீ தாண்டி.
என்ன நீ லூசு மாதிரி பண்ற? கதை வேற திறந்திருக்கு. சரி அழாத,
குறையேதும் வைக்கவில்லை, என தாங்கும் பூமி நீ
அழாதன்னு சொல்றேன்.
Love you.
சரி அழாத.
தாண்டி.